குஞ்சில் நல்லா வளர்த்தா தானே இது அடுத்த பேரண்ட்டாக மாறும். ஸோ இது அடுத்த சேல். இதில் ரொம்ப கவனிச்சு பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னா, அது எளிமையாக கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் சோர்ஸை ரெடி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஹீட்டு கம்மியாக இருந்தால் என்ன பண்ணோம், எல்லா குஞ்சுகளும் ஒன்னோட ஒன்றா உட்காந்துட்டு என்ன பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக மூச்சு முட்டி இறந்துரும். சூடு அதிகமாக இருந்தாலும் ஒரு மூலைக்கு செதறி ஓடி அங்கே கும்பலாக உட்காந்துட்டு மூச்சு முட்டி இறந்துரும். அந்த மாதிரி இல்லாமல் ஈக்குவலாக கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கனால இந்த மாதிரி கட் ஆஃப் பண்ணுறது நல்ல விஷயம் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோராக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா, இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி வச்சிட்டோம்னா இது பண்ணிக்கலாம். ஒரு தீனியோ தண்ணியோ வைக்கிறோம்னா கொஞ்சம் ஈஸியாக வச்சுக்கலாம். இது மெயினாக இதில் போடுற மோஷன் எல்லாமே கீழே இறங்கிடணும். இல்லை பேசிக்காக நம்ம ப்ரூடிங் போடும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் வந்து நியூஸ் பேப்பரை மாற்றிடணும். வந்து ஒரு 200 குஞ்சுக்கு தேவையான இதுனா இது. நீங்கள் 100 குஞ்சு விட்டாலும் இது வந்து 4 பல்பு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் 1-2 பல்பு ஃபீஸ் போயிடுச்சுனாலும் பிரச்சனை இருக்காதுண்ணா. ஆனால் இப்போ ப்ரூடரோட இன்னொரு அட்வான்டேஜ் இதுதானா. இப்போ பூனை, காக்கா, நாய் இந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி சேஃப்டியாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் வெளி ஜந்தை வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இதை அட்டாக் பண்ணாது. ஆனால் கண்ட்ரோலுக்கு எப்பவுமே வாரண்டி கொடுத்துறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆமாம், கண்ட்ரோலில் ப்ராப்ளம் வராதுண்ணா.
2 இயர்ஸ் இருக்குங்களா?
ஏன்னா இது சப் ஜீரோ கண்ட்ரோலர் இது.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்ண்ணா.
போன பதிவில் நாம் உங்களுடைய 40லேருந்து 70 முட்டை வரைக்கும் பொறிக்கக்கூடிய இன்குபேட்டர்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். இந்த பதிவில் நாம் ஆட்டோமேட்டிக் ப்ரூடர் வந்து செக் பண்ணி வச்சுருக்கீங்க. இதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்க நேயர்களுக்காக உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
ஓகே, வணக்கம்ண்ணா. ஆக்சுவலாக என் பேர் வந்து Rajkamalண்ணா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரக்கோணத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். வெறும் இன்குபேட்டரோட மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் ப்ரூடரி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஹைட்ரோபோனிக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரூடர்ன்றது அடுத்த கட்டத்துக்காக இருக்குன்றதுக்காக அதை பற்றி பார்க்கறதுக்காக இந்த ஒரு பதிவு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
சரிங்க பிரதர். இப்போது நார்மலாக வந்து ப்ரூடர் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அட்டை வச்சோ இல்லை தகடு வச்சோ அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ப்ரூடர் அமைப்பு வந்து அமைப்பாங்க. ஒரு லைட் வைக்கிறதோ பானை வச்சு அதில் நெருப்பு அனல் காட்டுறதோ இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போது ஆட்டோமேட்டிக் ப்ரூடருக்கு வந்து போக வேண்டிய அவசியம் என்ன? இது எதற்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் ஆக்சுவலாக சிம்பிள் ப்ரூடர்ன்றது நீங்கள் சொல்கிற டைப் எல்லாமே வரும்ண்ணா. ஆக்சுவலாக ப்ரூடிங் போடுறது எதுக்காக போடுறோன்னா, ஒரு கோழி குஞ்சு பொரிச்சு வந்ததுக்கப்புறம் தாய் கோழிக்கிட்ட வச்சு நம்ம வந்து அதை கொடுத்துட்றோம் இல்லைங்களா. அது என்ன பண்ணுவோம், அது கோழி குஞ்சு தேவையான உணவாக இருக்கட்டும், அந்த வெப்பம் சூடு எல்லாமே வந்து கொடுத்துக்குது, மற்ற ஜந்துக்கிட்டேருந்து காப்பாற்றுது. ஆனால் இதே வந்து நம்ம கமர்ஷியலாக போகிறோம் போது ப்ரூடர்ன்றது நம்ம தனியாக கொடுக்குறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த கங்கு ப்ரூடிங்கோ இல்லைனா வந்து கேஸ் ப்ரூடிங்கோ இந்த மாதிரிலாம் நம்ம போட்டுக்கலாம், எலக்ட்ரிக்கல் ப்ரூடிங் போட்டுக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக்கல் ப்ரூடர்னா இப்போ பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையிலேருந்து பொரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வளர்க்குறது தான் பெரிய விஷயமா இருக்குது. அந்த இளங்குஞ்சு பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை நிறைய இருக்கும். கொஞ்சம் லேசினஸ்ல இல்லை வந்து டைம் கிடைக்காம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாவே நிறைய வந்து மோட்டாலிட்டி வந்துடும். குஞ்சில் நல்லா வளர்த்தா தானே இது அடுத்த பேரண்ட்டாக மாறும். ஸோ இது அடுத்த சேல். இதில் ரொம்ப கவனிச்சு பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னா, அது எளிமையாக கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் சோர்ஸை ரெடி பண்ணிக்கிறோம்ண்ணா.
இப்போது எந்த முறையில் ப்ரூடர் வந்து அமைக்கும் போது இப்போது நார்மல் ப்ரூடர் வந்து கண்டினியூட்டாக லைட்டு வந்து எரிஞ்சிட்டு இருக்கும் இல்லைங்களா? இதில் வந்து வெப்பத்துக்கு அனலுக்கு தேவையான அளவுக்கு வந்து கட் ஆஃப் ஆகிடும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இப்போது ஆக்சுவலாக நான் இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 அடிக்கு 2 அடி இடத்துல வந்து ஒரே ஒரு 60 வாட்ஸ் பல்பு போட்டு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்கண்ணா, அது 24 மணி நேரமும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது அதிகமாக போவதா இல்லை கம்மியாக இருக்கான்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனால் ஒரு க்ளோஸ்டு இந்த மாதிரி பாக்ஸுக்குள்ளே வச்சு நம்ம வந்து குஞ்சுக்கு தேவையான ஒரு 35 டிகிரி டெம்பரேச்சர் தான் வேணும்னு நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது பரவாயில்ல, எங்கே சுற்றினாலும் ஈக்குவலாக ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்மளே பாருங்கள், ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றோம், ரொம்ப அனலாக இருக்குன்னா சாப்பிட பிடிக்காது, ரொம்ப அனலாக வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஓவர் ஹீட் வந்து என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. அதேமாதிரி ஹீட்டு கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுவோம், எல்லா குஞ்சுகளும் ஒன்றோட ஒன்றா உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக மூச்சு முட்டி இறந்துரும். சூடு அதிகமாக இருந்தாலும் ஒரு மூலைக்கு செதறி ஓடி அங்கே கும்பலாக உட்காந்துட்டு மூச்சு முட்டி இறந்துரும். அந்த மாதிரி இல்லாமல் ஈக்குவலாக கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கனால இந்த மாதிரி கட் ஆஃப் பண்ணுறது நல்ல விஷயம் தான்.
இப்போ கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா 35 டிகிரி வந்து ஹீட் இருந்தால் போதுன்றீங்க ஃபிக்ஸ்டு.
ஆமாங்கண்ணா. இப்போ நான் வந்து 33லேருந்து 35 வரைக்கும் கொடுத்துருக்காங்கண்ணா. இப்போ இதில் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணலாம். ஆனால் என்னன்னா இது வந்து ஒரு 50 to ஒரு 100 வேணும்னா அப்படி பண்ணிக்கலாம், ஒரு 200 வேணால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம்ண்ணா. இப்போ வந்து பொரிச்சதுக்கு அப்புறத்துலேருந்து ஒரு 3 வீக்ஸ் to ஒரு 4 வீக்ஸ் வரைக்கும் நம்ம ப்ரூடிங் போடுறது நல்லா இருக்கும்ண்ணா. அதுக்கு மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் மேய்ச்சலுக்கு விட்டு பாகுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மேய்ச்சல் பண்ணிக்கலாம்ண்ணா.
இப்போது இதில் யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக் டெக்னாலஜி வந்து அந்த ஹீட் கட் ஆஃப் மட்டும்தான்.
ஆமாங்கண்ணா. இதில் வெறும் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து ப்ரோக்ராம் பண்ணி லாக் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்குறாங்கன்னா வந்த உடனே பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணிட்டு ப்ளக் பண்ணி விட்டா போதும்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோராக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி வச்சிட்டோம்னா இது பண்ணிக்கலாம். ஒரு தீனியோ தண்ணியோ வைக்கிறோம்னா கொஞ்சம் ஈஸியாக வச்சுக்கலாம்ண்ணா. ஏன்னா ப்ரூடிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி குஞ்சுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கும். கீழே நியூஸ் பேப்பர் போடுவாங்க, அதை எடுக்கணும் மாற்றணும், நம்ம நிறைய ஒரு மாதிரி வேலை நிறைய இருக்கும். இந்த மாதிரி போட்டோம்னா ஈக்குவலாக எல்லாமே பிரிஞ்சு நிற்கும். இது மெயினாக இதில் போடுற மோஷன் எல்லாமே கீழே இறங்கிடும்ண்ணா. ஆக்சுவலாக பேசிக்காக நம்ம ப்ரூடிங் போடும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் வந்து நியூஸ் பேப்பரை மாற்றிடணும், தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 2 வேளை மாற்றிடணும், தீவனம் வைக்கிறது இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்னா. இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த கீழே சிந்துற தீவனத்தை கூட பார்த்தீங்கன்னா அதுங்க ரிட்டன் தின்னுட்டு அந்த மாதிரி பிரச்சனை வராது. மோஷன் எல்லாமே கீழே இறங்கிறதுனால அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு சூடு இருக்கிறனால ஈக்குவலாக எந்த பக்கம் சுற்றினாலும் ஃப்ரீயாக இருக்கும்ண்ணா. அதுக்கு ஆமாம், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குங்கண்ணா.
மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸியாக இருக்குங்களா? இப்போது 4 பல்ப் போட்டு இருக்கீங்க, அதில் 2 பல்பு இல்லைன்னாலும் பீஸ் போனாலும் மற்ற 2 பல்பு வந்து நமக்கு கண்டினியூ ஹீட் ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஆமாம், அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு 200 குஞ்சுக்கு தேவையான இதுனா இது. நீங்கள் 100 குஞ்சு விட்டாலும் இது வந்தால் 4 பல்பு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் 1-2 பல்பு ஃபீஸ் போயிடுச்சுனாலும் பிரச்சனை இருக்காதுண்ணா. ஆனால் இப்போ ப்ரூடரோட இன்னொரு அட்வான்டேஜ் இதுதானா. இப்போ பூனை, காக்கா, நாய் இந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி சேஃப்டியாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் வெளி ஜந்தை வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இது அட்டாக் பண்ணாது. ஸோ அது வந்து பயமுறுத்துற மாதிரி இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே எல்லாமே சேஃப்டியாக எதுவுமே டேமேஜ் ஆகாதுண்ணா. ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் நம்மள இதில் இருக்குது.
சரி பிரதர், இப்போ வந்து நம்ம மெயின்டெனன்ஸும் எடுத்துக்கிட்டால் இல்லை என்ன மெயின்டெனன்ஸ் இருக்கும்?
ஆனால் ஒன்றும் இல்லைங்கண்ணா, நம்ம டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா தீனி தண்ணி நம்ம நார்மலாக வந்து கொடுத்துருவோம்ண்ணா.
அதாவது நம்ம இல்லை ப்ரூடர் செட்டப்புக்கு நார்மலாக பண்ணக்கூடிய மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணுறோம்.
சரிங்களா? ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம வந்து கண்ட்ரோல் சிஸ்டம் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஜஸ்ட்டு ஒன்ஸ் வந்து கரண்ட்டில் நம்ம ஃப்ளக் பண்ணி ஆன் பண்ணிட்டா போதும்.
ஆமாண்ணா, ப்ளக் பண்ணி ஆன் பண்ணிட்டே போதுண்ணா.
பல்பு பீஸ் போனால் மட்டும் மாற்ற வேண்டிய வேலை இருக்கும்.
ஆமாண்ணா, அது பார்க்கணுண்ணா. ஏன்னா இப்போ பல்ப் வந்து எப்படியா இருந்தாலும் நார்மல் ப்ரூடிங்கில் அதை நம்ம பண்ண தான் போகிறோம். டெய்லி பல்பை பார்த்து செக் பண்ணி மாற்ற தான் போகிறோம். இல்லைப்பா எனக்கு பல்ப் எங்கள் ஏரியாவுக்கு வந்து ப்ரூடிங் செட் ஆகாமல் அடிக்கடி ஃபீஸ் போகுது, எனக்கு ஹீட்டரில் போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துடும். மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம கரண்ட் பில் அதிகமாக வராதுண்ணா. ஏன்னா இப்போ வந்து இந்த 4 பல்ப் வந்து கண்டினியூஸாக எரியறதுக்கும் தேவையான சூடுக்கு மட்டும் எரியறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்லண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து கண்டினியூட்டாக எரிஞ்சிட்டே இருக்கும்.
ஆமாம், எரிஞ்சிட்டே இருக்குண்ணா. இப்போ அதில் ஹீட் அதிகமாக போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த காற்றே வந்து உஷ்ணமான காற்றா மாறிடும்ண்ணா.
இது வந்து
அது வந்து சுவாசிக்க முடியாமல் சூடான காற்றை சுவாசிக்க முடியாது.
ம்
ஸோ அதனாலேயே ஒரு இறந்துடும்.
ம் இது கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி விலங்குகள்கிட்ட இருந்தும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
இதில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுண்ணா. ஆமாண்ணா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி ஹைட் கொடுத்துருக்கேண்ணா. அது மோஷன் போட்டாலும் எல்லாமே கீழே இறங்கிடும்.
பாம்பு அந்த மாதிரி வராது.
ஸோ அதனால அந்த கழிவுலேருந்து வர அந்த அமோனியா எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காதுண்ணா. ஏன்னா அந்த அமோனியா எஃபெக்ட்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ நிறைய பேர் ப்ரூடிங் போட்டவங்களுக்கு தெரியும், அந்த கீழே போட்டிருக்க அந்த ஆக்குள்ள இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புளிச்ச வாடை மாதிரி வரும். ஓகேங்களா? அது ஸ்மெல்லுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ஒன் டைம் அதை எடுத்து பார்க்குறோன்னும் போது நம்மளுக்கு க்ளீன் பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்குன்னா, இதுங்க அதுக்கிட்டேயே நின்றுக்கிட்டு பண்ணது ரொம்ப லங்ஸ் எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி குறுகி போன மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் இதுங்களோட மோஷன் அந்த தீனி தட்டுலையும் தண்ணி தட்டுலையும் பட்டு பட்டு என்ன ஆகும்னா அதுங்களுக்கு ரிப்பீட்டடாக திரும்ப சாப்பிடும்போது அது மூலியமாகவே நோய் தொற்று அதிகமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா மோஷனுமே கீழே இறங்கிருது.
கண்டிப்பாக.
தண்ணி சிந்தினாலும் உள்ளுக்குள்ளே அந்த ஈரம் இருக்கிறதுல எல்லாமே கீழே இறங்கினாலும் நல்லா பக்காவாகவே இருக்கும்ண்ணா அது.
ம் சரிங்க. இப்போ அந்த ப்ரூடர் பற்றி காட்டியிருக்கீங்க, அது 200 வரைக்கும் போடலாம் சொல்லியிருக்கேன்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போது இந்த பக்கம் வந்து இன்னொன்று பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது முன்னாடி கிளாஸ் மட்டும் போட்டிருக்கீங்க, கீழே வந்து வலை.
ஆமாங்கண்ணா. ஆக்சுவலாக இது வந்து டொமஸ்டிக் டைப் மாதிரிண்ணா. ஆக்சுவலாக வந்து ஒரு 30-50 கோழி வச்சுருக்கோம், எனக்கு வந்து ப்ரூடிங்க்கு கொஞ்சம் இதுவாக வேணும்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய லெவலில் வந்து இந்த 200 சிக்ஸுக்கு இதில் வந்து டபுள் டோர்ண்ணா. அதுவுமே டபுள் டோர் தான். இப்போ நார்மலாக இப்படி ஓப்பன் பண்ணிட்டு நம்ம தீனி தண்ணி வைக்கிறது எல்லாமே இப்படி வச்சு ஈஸியாக இது பண்ணிக்கலாம்ண்ணா. சரிங்களா?
ம்
தண்ணிக்கும் இப்படி இது பண்ணிக்கலாம். வலை தொங்காது, அடியில் ஒரு சப்போர்ட் பிளேட் கொடுத்துருக்கேன். இப்போ கோழி குஞ்சு வந்து ஒரு 2 வீக்ஸ் வளர்ந்துருச்சுன்னா, வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே விட்டு பழகணும் அப்படின்னு ஒன்று ஒன்றா எடுக்கிறத விட நார்மலாக வர மாதிரி இருக்குங்களா, இப்படி ஓப்பன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதுங்களே வெளியே வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்ட வந்து அடைஞ்சிட்டு இருக்கும், அதை எடுத்து நம்ம வெட்டு விட்டுக்கலாம்ண்ணா.
இப்போ இதில் வந்து எத்தனை சிக்ஸ் நம்ம வளர்க்கலாம்?
ஆனால் இதில் மினிமமாக ஒரு 50 to maximum ஒரு 100 கொடுக்கலாம்ண்ணா. அது ஏன்னா இது கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து ட்ரிங்கர் ஃபீடர் எடுத்துடணும். ஏன்னா நைட் டைம் இருக்கக்கூடாது எப்பவுமே.
ம்
அதை எடுத்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுன்னு வச்சுக்கோங்க, இடம் கொஞ்சம் சேஃப் ஆகும். அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்னா. சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த சென்சார் வந்து முடிச்சு போட்டுடுறாங்க.
ம்
அப்படிலாம் பண்ணாமல் தேவைக்கேற்ற மாதிரி இப்படி இருந்துட்டாவே போதுன்னா இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏதாவது தீனி தண்ணி வைக்கணும்னா இப்படியே கூட வச்சுக்கலாம். இப்போ இது ஒரே டவராக கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தீனி தண்ணி வைக்கணும் இப்போ திறப்போம், கோழி குஞ்சுலாம் வெளியே ஓடி வந்துடும்.
ம் சரி சரி.
புரியுதுங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணிடுறோம், இது பார்க்கறதுக்கு பார்வையாகவும் ஒரு டோராகவும் இப்படி கொடுத்துருக்கோம். இப்போ தீனி தண்ணினா இந்த மாதிரி கொடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்
இப்போ பெருசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்படி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு 1 மந்த் மேலே ஆயிடுச்சுன்னா அதுக்கு நம்ம வெளியே விடணும்னா இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 கல் வச்சுட்டு இப்படி கொடுத்துட்டா கூட அப்படியே இறங்கி வரும், அதுவே இறங்கி ரிட்டன் இருக்கணும்.
ம் ம்
நம்ம தீனி தண்ணி வேணும் வைக்கணும்னா இப்படி கூட ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம்ண்ணா.
இப்போ ஹேர் சர்க்குலேஷனுக்காக முன் பக்கம் வந்து நம்ம கிரில் அடிச்சிருக்கோம்.
ஆமாண்ணா, நான் கிரில் அடிச்சிருக்கேன். இல்லைப்பா எனக்கு வந்து ஆக்சுவலாக இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வேணும்னாலும் கொடுத்துடலாம், எக்ஸ்ட்ராவே ஷீட்டு கொடுத்துருவோம்னா.
இதுக்கு வந்து ஆ
ஏன்னா வந்து சில டைம் குளிர் டைம் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ஃபுல்லாக ஹீட் லாஸ் ஆகிடும். ஏன்னா பாட்டமில் ஓப்பன் கொடுத்துருக்கோம்.
புரியுது. ம்
அப்போ எப்படி பார்த்தாலும் சூடான காற்று மேலே நோக்கி தான் வரும். ஸோ மேலே ஓரளவுக்கு வார்மாக இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி லாஸ் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கிரில் கொடுத்தா லாஸ் இருக்கும்.
ம்
இது ஒரு 3 வீக்ஸ்க்கு அப்புறம் நான் ஒரு ஷீட் ஒன்று கொடுத்துருவேன் ஆக்சுவலாக இங்கே.
ம்
ஒரு 3 வீக்ஸ்க்கு அப்புறம் அந்த ஷீட்டை மட்டும் எடுத்துட்டு நார்மலாக இப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க.
ஆனால் நைட்டில் மட்டும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பல்ப் எரியிற மாதிரி செட்டப் மட்டும் இருந்ததுன்னா, ஏன்னா 1 மந்த்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னா பல்ப் டே டைமில் நம்ம தேவையில்லைன்னா திறந்து விட்டுருவோம், ஆஃப் பண்ணுவோம்.
ம்.
நைட் டைமுக்கு மட்டும் போட்டுவிட்டா போதுண்ணா. நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி பண்ணுறோன்னா ஒரு 1.5 மாதம் வரைக்குமே ப்ரூடிங் செட்டப் பண்ணுறது கொஞ்சம் முக்கியமான விஷயம்னா அது கொடுத்தா தான் நல்லா இருக்கும்ண்ணா.
அதாவது ஆரம்ப கட்டத்தில் ப்ரூடிங் வந்து பண்ண தெரியாதவங்க, மெயின்டைன் பண்ண முடியாதவங்க, இல்லை நாங்கள் ரொம்ப நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆக்சுவலாக இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க தானே அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழிங்களை பார்த்து முட்டையை கலெக்ட் பண்ணி அதுக்கு தேவையான மருந்து தீனி கொடுத்து பண்ணுறது ஒரு பக்கம் ஒரு பெரிய வேலைன்னா, அந்த குஞ்சுங்கிட்ட வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா கோழிங்களை நம்ம திறந்து விட்டுறோம், மேய்ஞ்சி அப்படி சுற்றிட்டு வருதுன்றனால அங்கங்கே அது மோஷன் போட்டனால எஃபெக்ட் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் குஞ்சுக்க பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப் சரியாக இல்லை அப்படின்னா நின்றுக்கிட்டே உறங்கும், ஓகேங்களா? ரெக்கையை தொங்க போட்டுரும், ஆசன வாயில பார்த்தீங்கன்னா அதோட மோஷன் ஒட்டிக்கிட்டு இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே ப்ரூடிங் நம்ம சரியாக கொடுக்கலன்னா தான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸே வரும். ஏன்னா கம்பல்சரி நீங்கள் மோஷனை க்ளீன் பண்ணிடணும்னா, அதுக்கப்புறம் தண்ணி எப்போவுமே புது தண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஈஸியான சோர்ஸ் தான் இது. எப்படி இருக்கும்ண்ணா?
டெய்லி ஒரு 2 வாட்டி வந்து பார்த்தாவே போதும். ஏன்னா நம்ம
ஆமாங்கண்ணா. காலையில் ஒரு வாட்டி நீங்கள் தீனி கொடுக்க வரும்போது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஈவினிங் ஒரு வாட்டி க்ளீனிங் ஒர்க்கும் கிடையாது, எளிமையாக இருக்கும் இல்லைங்களா?
ஈவினிங் அதே மாதிரி கொடுத்துட்டா ஓகே தாண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க ப்ரோ, இப்போது காஸ்ட் வைஸில் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்களா எப்படி?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இப்போ ஒன்றும் இல்லைங்கண்ணா, இப்போ நான் செய்கிறேன், இப்போ இந்த பாக்ஸ் சேர்த்து எனக்கு ஒரு 7000 ரூபாய் 7500 ஆகுதுன்னா ஒரு 500 ரூபா மார்ஜின் வச்சு சேல் பண்ண போகிறேன்.
ம்.
அவங்களுக்கு செஞ்சுக்க தெரியும்னா அவங்க செஞ்சுக்க போகிறாங்க. அவங்களுக்கு வந்து லேபர் சார்ஜ் அவங்க போட மாட்டாங்க. இப்போ என் தேவைக்காக நானே செஞ்சால் நான் லேபர் போட்டுக்க மாட்டேன்ல. ஆனால் நான் இப்போ செஞ்சு தரமா எனக்கு ஒரு லேபர் வரும், அப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட் வரும்.
ம்.
அது ஒன்று தான். இதுக்கு ஒரு 500 ரூபாய், இதுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு பண்ணுறேன் நான். ஸோ ஹெவியாக கிடையாது.
சரிங்க.
ஏன்னா சில பேருக்கு டைம் இருக்காது.
ம்.
ஆமாப்பா எனக்கு தெரியும், ஆனால் பண்ண முடியலப்பா, டைம் இல்லைப்பா, எனக்கு செஞ்சு கொடுக்கணும் போது நான் எனக்குன்னு ஒரு லேபர் கேட்டு வாங்கிக்கிறேன். ப்ளஸ் இது டிரான்ஸ்போர்ட் என்ன தனியாக வருதோ அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா இந்த பொருளை நான் போய் கடைக்கு கொண்டு வந்தாலும் எனக்கு ஒரு போக்குவரத்து செலவு இருக்குது. இல்லை விவசாய மக்கள் இல்லை வேறு யாரோ செய்யணும்னு நினைக்கிற வாங்கிட்டு வந்தாலும் போக்குவரத்து செலவு இருக்குது. அது எந்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில் சேர்ந்து வந்துடுது இல்லையா? ஸோ இங்கிருந்து தனியாக அனுப்புறது டிரான்ஸ்போர்ட் வந்து தனியாக வந்துடும்ண்ணா.
சரிங்க ப்ரோ, இப்போது வந்து இது வாரண்டி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆனால் கண்ட்ரோலுக்கு எப்பவுமே வாரண்டி கொடுத்துருண்ணா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆமாம், கண்ட்ரோலில் ப்ராப்ளம் வராதுண்ணா.
2 இயர்ஸ் இருக்குங்களா?
ஏன்னா இது சப் ஜீரோ கண்ட்ரோலர் இது. அது இல்லாமல் நம்ம சென்னையில் ஸ்டார் எலக்ட்ரிக்கல்னு சொல்லிட்டு அவர் தான் ஆத்தரைஸ்டு டீலர், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. அவங்க இதுலேருந்து நம்ம டேரெக்டாக வாங்குறோம். இன்கேஸ் எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் கண்ட்ரோலை வாங்குறேன், ஒரு 100 கண்ட்ரோலை வாங்குறேன், ஏதாவது ஒன்று மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னா ஒரே ஒரு ஃபோன் அடிப்பேன், சார் இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் போயிருக்குன்னா சார் ஓகேங்க சார் மாற்றி கொடுத்துக்கலான்னுவாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நான் என்னோட கஸ்டமர் சப்போர்ட் பண்ண முடியும். இப்போ சப்போஸ் நான் ஒரு 100 கண்ட்ரோல் வாங்கிட்டு சார் என்ன சார் ஒரு 5 கண்ட்ரோல் போயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் பண்ண முடியாதுங்க சார், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கம்பெனியை பார்த்துக்கோங்க அப்படி எனக்கு சொன்னாங்கன்னா என்னால் வந்து என்னோட கஸ்டமர் அப்படி கொடுக்க முடியாது. இது மினிமம் 3-4 இயர்ஸ்க்கு சூப்பராக ஓடும்ண்ணா.
இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் வசதியும் இருக்குது இல்லைங்களா?
இருக்குங்கண்ணா.
யாருக்காச்சும் கஸ்டமர் தேவைன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க. அது ஆர்டர் பேஸில் பண்ணி தரீங்க.
ஆமாங்கண்ணா.
அவங்க எத்தனை சிக்ஸ் வளர்க்குற மாதிரி கேட்குறாங்களோ?
ஆமாண்ணா, அவங்க தேவைக்கு பொறுத்துண்ணா. இதே அடுக்கை வந்து 2 அடுக்காகவும் பண்ண முடியும்னா, அதேமாதிரி இன்னும் நீளமாக வேணும்னாலும் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீல் கிடையாது. இப்போ வீல் வச்ச மாடல் அடுத்த மாடல் இருக்குது, அது இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டாக பிரித்து மாட்டுற மாதிரி ஒரு டைப்னா அது.
ஏன்னா இப்போ வந்து இப்போ வீட்டில் கிரவுண்டில் இருக்குது நம்ம பண்ணிக்கிறோம், லேண்டில் ஃபார்மிங்கில் ஏதோ ஒன்று. ஆனால் மொட்டை மாடியில் பண்ணுறாங்க நம்ம இவ்வளோ பெரிய பாக்ஸை தூக்கிட்டு போக முடியாது. படிக்கட்டு சின்னதாக இருக்கும், ரெண்டு பேர் முன்னாடி இல்லை ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். இது வந்து என்ன பண்ணுறோன்னா பார்ட் பார்ட்டாக பிரித்து அசம்பிள் பண்ணுற டைப் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீலும் வந்துடும். ஏன்னா க்ளீன் பண்ணணும், வேறு இடத்துக்கு மாற்றி வைக்கணும், க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா இது எடுத்து அப்படியே தள்ளி வேறு இடத்துல வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அடுத்த டைப் மாடல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி
அதுவுமே கொஞ்சம் காஸ்ட் கூட வரும்னா, பட் அதுக்கேற்ற மாதிரி அதில் மெட்டீரியல் வாங்கிறது வேலை வாங்கிறதுனால அப்படி பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
சரிங்க. அதாவது கஸ்டமருடைய அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பேஸில் பண்ணி தரீங்க.
ஆமாம், நீடை பொறுத்து செஞ்சு கொடுத்துருவோண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க பிரதர். உங்களுடைய நம்பர் சொல்லுங்கள், யாருக்குன்னு தேவைன்னா உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
ஆனால் என் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9940587782ண்ணா.
சரிங்க பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
ஓகேண்ணா, thanks.